வணக்கம் friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஸ்லீவ்லெஸ் குர்த்தி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீட்டான லுக்கோட ஸ்லீவ்லெஸ் குர்த்தி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். நல்லா வந்து ஃபிட்டாக ஆர்ம் ஹோல் எப்படி வந்து நிற்கணும், சைட்ஸ் அதுக்கு எப்படி அழகாக வந்து உங்களுக்கு ஃபிட்டாக நிற்கணும், நெக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும், இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் கரெக்டாக நிற்கணும்னா எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதுக்கு 1 மீட்டர் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து அகலம் ஜாஸ்தி இருக்கிற ஃபேப்ரிக்கு. ஸோ எனக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு 4 ஃபோல்டில் வச்சுருக்கேன். நடுவில் நான் இதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒர்க்கை கரெக்டாக வந்து மடித்து நாலாக வந்து மடித்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த குர்த்தி வந்து 4 ஃபோல்டில் இருக்குது. நம்ம இதோட கட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது 32 சைஸ் குர்த்தி. ஃபஸ்ட்டு வந்து இப்போது ஷோல்டரோட அளவை மார்க் பண்ணிடலாம். இது 32ங்கிறனால இந்த 1 மீட்டர் துணியிலேயே வந்து உங்களுக்கு அழகாக வந்து குர்த்தி வந்து ஸ்டிச் ஆகி வந்துடும். அதுவும் ஸ்லீவ்லெஸ்ங்கிறனால 1 மீட்டர் தாராளமாக போதும். ஷோல்டர் 7 இன்ச்சில் குறிச்சிருக்கேன். ஆக்சுவல் ஷோல்டர் அப்படியே வந்து குறிச்சிருங்க. குறிச்சிட்டு ஆம் ஹோலை 1/2 இன்ச்சு குறைச்சி 6.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆம் ஹோல் உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கணும். 10 இன்ச்சில் பஸ் லைன் மார்க் பண்ணுறோம். 14 இன்ச்சில் வேஸ்ட் லைன், ஹிப் லைன் 20 இன்ச்சில். இப்போ இதெல்லாம் வந்து லைனாக வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஆம் ஹோல் வந்து கண்டிப்பாக ஃபிட்டாக இருக்கணும். அதனால நான் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து குறைச்சி 6.5 இன்ச் வந்து ஆம் ஹோலில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ செஸ்ட் லைனில் 8 இன்ச் வைப்போம். பஸ் லைனில் ஒரு 2 புள்ளி லூசிங் கொடுத்து 8.25 இன்ச்சில் வந்து பஸ் லைனை வந்து குறிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது கொஞ்சம் வந்து கர்வாக வரும். வேஸ்ட் லைன் 7 இன்ச்சில் குறிச்சிருக்கேன். 28 இன்ச்சு, அதனால 7 இன்ச்சில் குறிச்சிருக்கோம். ஹிப்பு 36 இன்ச்சு, அதனால இப்போது 9 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அந்த செஸ்ட் லைனை வந்து ஃபஸ்ட்டு இந்த 2 லைனை ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் வேஸ்ட் லைனோட ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்கேலை திருப்பி வச்சு ஹிப் லைனோட ஜாயின் பண்ணுங்கள். இப்படி ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு ஷேப்பிங் நல்லாயிருக்கும், ஃபிட்டிங்கும் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். 1.5 1.5 இன்ச்சு சைடில் தையலுக்கு கொடுத்துடலாம். கீழே நம்ம ஓப்பனிங்க்கு 1 இன்ச்சு தையலை கொடுத்து மார்க் பண்ணி இப்போ மேலே எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணோமோ அதே ஸ்டைலில் ஃபஸ்ட்டு வந்து செஸ்ட்டும் பஸ் லைனும் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வேஸ்ட் லைன் மார்க் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஹிப் லைன் மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் வந்து உங்களுக்கு ஃபிட்டாகவும் நல்லா ஸ்லீவ்லெஸ் வந்து அழகாகவும் நிற்கும். ஷேப்பிங்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்ம் ஹோல் வந்து குறிக்கிறோம். எப்பயும் நம்ம ஆர்ம் ஹோல் வரைகிற மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து நான் ரஃபாக வந்து லைட்டாக வரைஞ்சிக்கிறேன். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஆர்ம் ஹோல் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு மார்க்கிங் பண்ணதும் இப்போது ஷோல்டர்லேருந்து 1 இன்ச் வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா கொடுத்து அதே ஆர்ம் ஹோல் ஸ்கேலை வச்சு அதே ஷேப்பிங்கை ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து உங்களுக்கு நம்ம செஸ்ட் லைனை விட கொஞ்சம் வந்து தாண்டி போகுது, ஒரு அரை இன்ச் வரைக்கும் வந்து தாண்டி போகுது. ஸோ இதை இப்போ அடுத்து வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி குறிப்போம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து உள்ள ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் வந்து குறிச்சிடலாம். ஒரு அரை இன்ச் வந்து உள்ளே கொடுத்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து கரெக்டாக அந்த செஸ்ட் லைன் வந்து மார்க் ஆகிற மாதிரி குறிச்சிருக்கேன். இப்போ அடுத்து வந்து பேக்கும் வந்து இந்த பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். சின்னதாக வந்து அந்த கர்வை நம்ம செஸ்ட் லைனை தாண்டி போகக்கூடாது, அதனால் அந்த செஸ்ட் லைனுக்குள்ளேயே வந்து கொண்டு வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் பேக் ஆர்ம் ஹோல் ரெண்டுமே வந்து ரெடி. ஒரு 1/4 இன்ச் வந்து ஷோல்டர் லைனில் கிராஸ் பண்ணி குறிச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக் மார்க்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்குக்கு வந்து 3 இன்ச் விட்டு கொடுத்து 4 இன்ச்சு டீப்பு பேக்கு, 5 இன்ச்சு டீப் வந்து ஃப்ரண்ட் வச்சு ஸ்வீட் ஹார்ட் நெக் மாதிரி வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இதில் வந்து நெக்கை வந்து கட் பண்ணிட போகிறேன். கட் பண்ணிவிட்டு ஃபியூசிங் பேப்பரை கட் பண்ணாமல் அட்டாச் பண்ண போகிறேன். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்கோட ஃபிட்டிங் நல்லாயிருக்கும், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து குர்த்தியோட ஹைட் வந்து எனக்கு டோட்டல் ஹைட் 36 இன்ச் வேணும். ஸோ 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து 38 இன்ச்சில் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சைடு வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்டாக வரணும். இங்கே எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரி வந்து சைட்ஸில் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம எங்கெங்கே ஸ்டிச் பண்ணணுமோ அங்கெல்லாம் இந்த மாதிரி லாச்சஸ் கொடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போது பேக் ஷோல்டர் வச்சு ஆம் ஹோலை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதும் இப்போது எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணோமோ அதே மாதிரி உள்ளேயும் வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து தையல் வந்து கரெக்டாக ஃபிட்டாக வந்து போட ஈஸியாக இருக்கும். அதனால் பேக் சைடும் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது பேக் பீஸ் அப்படி தனியாக எடுத்து பேக் நெக்கை மட்டும் வரைஞ்சிட்டு இந்த பீஸை வந்து நகர்த்தி வச்சுருவோம். இப்போ ஃப்ரண்ட்டை எப்பயும் போல் திருப்பியும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் ஃப்ரண்ட் நெக்கும் வந்து கட் பண்ண போகிறோம். கரெக்டாக ஃபிட்டாக வச்சுட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் கட் பண்ணிடலாம், ஃப்ரண்ட் நெக்கும் வந்து கட் பண்ணிடலாம். ஸோ இப்போது கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த மிச்சம் இருக்கிற துணியில் நெக்குக்கு வந்து நான் இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கு இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இருக்கிற அளவு எங்கே வருதோ அங்கே பார்த்து மடித்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த எடுத்த பீஸில் நம்ம ஃபியூசிங் பேப்பரை அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். நெக்கெல்லாம் வெட்ட தேவையில்லை, அந்த பீஸில் அப்படியே வந்து நான் ஃபியூசிங் பேப்பரை ஜஸ்ட் அட்டாச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து நெக்கை ஸ்டிச் பண்ணி நம்ம திருப்ப போகிறோம். முன் சைடு அந்த ஃபியூசிங் பேப்பர் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். கரெக்டாக வந்து ஃபியூசிங் பேப்பர் வச்சு அரேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி எப்பயும் நம்ம திருப்புவோம் இல்லையா, அதே மாதிரி நீட்டாக வந்து அந்த கார்னர்லாம் வந்து கட் கொடுத்து திருப்பணுன்னா ஃபியூசிங் பேப்பரோடு நம்ம ஸ்டிச் பண்ணி திருப்புறனால நெக்கு வந்து நல்லா ஃபிட்டாக வந்து இருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு காயின்ச் வந்து உள்ளேயும் போகுது இல்லையா, அதனால வந்து நல்லா ஃபிட்டாக தெரியும். இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸாக நீங்கள் தைக்கிறப்ப நெக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃபிட்டாக நின்றுச்சுன்னா தான் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் நான் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கவும். நமக்கு ஃபியூசிங் பேப்பரை வச்சு தைச்சி அதை கட் பண்ணி எடுத்து தைக்கிறதுக்கு இந்த மெத்தட் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே தோணும். இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணதும் கட் பண்ணி எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த கார்னரில் ஃபுல்லாக வந்து டேர்ன் பண்ண கட் பண்ணிடலாம். கட் பண்ணதும் நீட்டாக வந்து உங்களுக்கு டேர்ன் ஆகிடும். ஃபுல்லாக வந்து டேர்ன் பண்ணதும் டேர்ன் பண்ணிவிட்டு அந்த நெக்கை கார்னரில் கரெக்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்போ உங்களுக்கு நெக் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போது இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பேக்கில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கரெக்டாக வந்து கொடுத்து மடித்து தைச்சி எடுத்துட்டோன்னா நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பேக்கும் வந்து மடித்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போது பேக் பீஸ் எடுத்து அதையும் இதே மாதிரி ஒரு கிளாத் எடுத்து நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கை ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் அதையும் இதே மாதிரி தான் நான் இதில் ஃபியூசிங் பேப்பர் கொடுக்காம இதை பண்ணுறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப்போ ஃபுல்லாக வந்து நெக்கை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து டேர்ன் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நெக்கை ஸ்டிச் பண்ணாமல் நான் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து பேக் நெக்கை வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். அதே மெத்தடில் இந்த மாதிரி வச்சு அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இப்படி கவர் பண்ணி நம்ம ஷோல்டரை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஷோல்டர் நீட்டாக வந்து ஸ்டிச் ஆகி வந்துடும். ரெண்டு பக்கமும் ஷோல்டர் ஸ்டிச் பண்ணதும் கார்னரை இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம நெக்கை திருப்பலாம். இப்போ நீங்கள் நெக்கை திருப்பிட்டு இந்த மாதிரி ஷோல்டரும் நெக்கும் ரெண்டுமே வந்து நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஃபுல்லாக இங்கேருந்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்ததுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் இந்த குட்டியாக எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, அதை ட்ரிம் பண்ணி ஒரே லெவலாக வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை லைட்டாக இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி சரி பண்ணதும் ஷோல்டர் ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத அடுத்து வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பீஸை நான் வந்து கிராஸ் பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதே கலரில் என்கிட்ட நார்மல் கிளாத்தில் வந்து கிராஸ் பட்டி இருக்குது, அதனால் அதை வச்சு தைக்கிறேன். ஏன்னா இதில் அவ்வளோதான் துணி இல்லை. இதை நார்மல் துணியில் தான் இந்த கிராஸ் பட்டியை டபுளாக வந்து மடித்து நீட்டாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். இது ப்ளவுஸ் கிளாத்தில் கிராஸ் பட்டி வச்சு நான் ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கேன். பயா ஸ்ட்ரிப்பில் எடுத்திருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நெக்கு இதுக்கு வந்து ஆம்ஹோல் கர்வுக்கும் வந்து உங்களுக்கு ஷேப்பிங் வந்து அழகாக வந்து நின்று கொடுக்கும். அந்த வளைவு வந்து உங்களுக்கு நல்லா வரணும்னா பயா ஸ்ட்ரிப்பில் தைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து வளைவாக வந்து நின்று கொடுக்கும். இப்போ பேக்கில் எடுத்து ஃபுல்லாக வந்து இதை அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா துணி எதுவும் இருந்துச்சுன்னா மடிக்கிறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து நீட்டாக மடித்து கார்னரில் ஸ்டிச் பண்ணிட்டோன்னா நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து அந்த ஸ்லீவ்லெஸோட ஃபினிஷிங், ஆம்ஹோலோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக வந்து தெரியும். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ ஆம்ஹோல் வந்து ஃபிட்டாக வந்து இருக்குது. இப்போ சைட்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். கரெக்டாக ஆம்ஹோல் அப்படி சேர்த்து வச்சுட்டு நம்ம அந்த மார்க் பண்ண லைன் இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த லைன் மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இங்கே ஓப்பனிங் வர இடத்துல இந்த மாதிரி 2-3 டைம்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஓப்பனிங்கை கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா இப்படி ஓப்பன் வந்து உங்களுக்கு ஆகிடும். இப்போ கீழேருந்து நம்ம மடித்து சைடு ஓப்பனை ஸ்டிச் பண்ணிட்டோன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தைச்சிட்டு க்ராஸில் வரப்போ இந்த மாதிரி க்ராஸாக வச்சு ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு சைட் ஸ்லிட்டு நீட்டாக இருக்கும். இப்போ இதை டபுள் ஸ்டிச்சு சைடில் இன்னொரு தையலும் போட்டு அதே மாதிரி கீழேயும் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தோன்னா நம்ம குர்த்தி வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு முடிஞ்சிரும். இப்போ ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணதை பார்க்குறீங்க. பாருங்கள், நல்லா நீட்டான ஃபினிஷிங்கோட ஆம்ஹோல் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. கீழேயும் வந்து அதே மாதிரி நம்ம டபுள் ஸ்டிச் போட்டு நல்லா நீட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த குர்த்தி தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹார்ட்லி 1 hour தான் ஆகும். ஈஸியாக ஃபாஸ்ட்டாக தைக்க முடியும். அட் the same time நல்லா மாடர்னாகவும் இருக்கும். இதில் நீங்கள் வேணும்னா இதுக்கு ஓவர் கோட்டும் போட்டு போடலாம், இல்லை சும்மாவும் போடலாம், ஜீனோட போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.